வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. தேவிகாபுரம் அரசு பள்ளி நூற்றாண்டு விழாவில் பெற்றோர்கள், மாணவர்கள் உற்சாகமாக பங்கேற்றனர். இனி விரிவான செய்திகள். திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டு தாலுகா தேவிகாபுரம் ஊராட்சி ஒன்றியம் மேற்கு ஆரணி ஊராட்சி ஒன்றியம் தேவிகாபுரம் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் நூற்றாண்டு விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. பொறுப்பு தலைமை ஆசிரியர் ஜெயசுதா தலைமை தாங்கினார். முன்னாள் தலைமை ஆசிரியர்கள் சைதை சங்கர், ஆனந்தன், சுமதி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். விழாவிற்கு வந்திருந்த அனைவரையும் உதவி தலைமை ஆசிரியர் பிரமிளா வரவேற்கிறார். சிறப்பு அழைப்பாளர்களாக வட்டார கல்வி அலுவலர்கள் சாவித்திரி, ஏழுமலை, முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் வெங்கடேசன், முன்னாள் அறங்காவலர் குழு தலைவர் மீனாட்சி சுந்தரம், முத்துசாமி, துணைத் தலைவர்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள், பள்ளி மாணவர்கள், பெற்றோர்கள் கலந்து கொண்டனர். ஜி த்ரீ செய்திகளுக்காக சேத்துப்பட்டு செய்தியாளர் ஷாம்.